ஃபிட்ஸ் வந்த மாதிரி கையை காலை உதறிட்டு நிற்கிறாங்க எல்லாம். கையை காலை உதறிட்டு அடித்தொண்டையால காட்டு கூச்சலிட்டால் எல்லாம் மக்கள் ஏமாந்து விடுவார்கள் என்று கருதுகிறார். திராவிடம் என்பதை பெரியார் பார்வை கொண்டு ஒரு கருத்தியலாகத்தான் அணுக வேண்டும். திராவிடத்தை வெறும் நிலப்பரப்பாகவோ திராவிடத்தை வெறும் மொழி அடையாளமாகவோ பார்ப்பவனுக்கு பெரியாரை புரிந்து கொள்ள முடியாது. என்றைக்கு
இன்னைக்கு நான் வந்து நிறைய கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. யார் யாருன்னு பாத்தீங்கன்னா, மதிப்புக்குரிய தொல் திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை பார்த்து கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. அந்த கேள்விகள் வந்து உண்மையிலுமே உங்களுக்கு நியாயமா இருக்கும், எனக்கு நியாயமா இருக்கும். ஒருவேளை நீங்க மாற்று கட்சியினரா இருந்தீங்கன்னா தயவு செய்து மன்னிச்சுங்க, இது காலத்தின் கட்டாயமா இருக்குது அப்படிதான் சொல்லிக்கணும். ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் மீது பாய்ச்சல் மாதிரி அப்படியே ஏறி அடி அடின்னு அடிக்கிறாரு. அதுக்கெல்லாம் வந்து சீமான் தம்பிகள் அடிப்பாங்களோ இல்லையோ, ஒரு பொதுஜன மக்களா வந்து நாம கேள்வி கேட்க தான் செய்வோம். அப்புறம் நேத்து வந்து விடுதலை சிறுத்தை கட்சியோட தலைவர் அவரோட வீடியோ பார்த்து ஒரு விஷயத்த கேட்டாங்க. அதுக்கு வந்து உடனே கமெண்ட்ஸ் அத்தனை பேர் அடிக்கிறீங்க. அதுக்கும் ஒரு பதில் நான் வச்சிருக்கேன், அதுக்கும் உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுது. ஸோ இதையெல்லாம் தாண்டி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் பொதுச் செயலர் அன்னியார் அவர்கள் வந்து இன்னைக்கு சில விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்க ஜனவரி மாசம் மாநாட்டிலேயே நான் அனௌன்ஸ் பண்றேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு வந்து பிரஸ் மீட் எல்லாத்தையும் கேட்கறாங்க. நீங்களும் சந்திச்சுட்டு தான் இருக்கிறீங்க, பிரச்சாரத்தையும் ஆரம்பிச்சிட்டீங்க, அதுலயும் ஒரு பதிலும் வரல. ஸோ பார்ப்போம், உங்களுக்கு ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து ஒரு பொதுவான கேள்வி, பொதுமக்களின் சார்பா ஒரு கேள்வி கேட்க வேண்டியது இருக்கு, அதையும் கேட்போம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தளபதி விஜயை பார்த்து ttv dhinakaran அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காரு. சரி, என்ன கேள்வின்னே சொல்லிடுறேன். என்னங்க ஊழல் ஊழல் ஊழல், எங்களை பார்த்து ஊழல்னு சொல்றீங்களே, நீங்க பிளாக்ல வந்து படம் உங்க படம் ரிலீஸ் ஆகும் போது பிளாக்ல வந்து டிக்கெட் விற்கிது, அந்த ஊழலை ஒழிங்க அப்படின்னு சொன்னோன்னே சிறன்னு எனக்கு கோபம் வருது. காரணம் என்னன்னா, அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அந்த ட்விஸ்ட்டை வந்து வீடியோக்குள்ள பார்ப்போம். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு கேள்வியும் கேக்குறீங்க, எம்ஜிஆர் அவர்கள், எங்க கட்சியோட தலைவர் எம்ஜிஆர் அவர்களே நீங்க எப்படிங்க வந்து அங்க போடுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வியும் கேக்குறீங்க. இருங்க இருங்க, அதுக்கு பதில் சொல்றேன். சோ இது இது ரெண்டுக்குமே பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து, தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு டிவி வரப்போகுதுங்க. அந்த டிவினா பாக்ஸ் பாக்ஸ் எல்லாம் கொடுக்க போறது கிடையாது. நம்மளோட சேனல், நம்ம டிவியில வந்து சேட்டலைட் வழியா ஒரு சேனல் ஆல்ரெடி இருக்குதா, இல்ல புதுசா ஆரம்பிக்க போறாங்களா, இல்ல புதுசா ஆரம்பிக்கணும்னு ஏற்கனவே ஜனநாயக படம் வந்து ரிலீஸ் ஆகாம அப்படியே உறங்கி கொண்டு இருக்கிறது. அந்த ஏன் உறங்கி கொண்டு இருக்குன்னு உங்களுக்கு நாடறிஞ்ச விஷயம். ஆனா இப்ப போயிட்டு நீங்க அப்ரூவல் கேப்பா, நான் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறேன்ப்பா, அதுவும் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் சார்பா அப்படின்னு சொன்னா அப்ரூவல் உடனே வந்து தூக்கி கொடுத்துருவாங்க. நீங்க வாங்கிட்டு வந்து இந்த பக்கம் வந்து நீங்க உங்களோட செய்தியை பரப்புரையை எல்லாத்தையும் பண்ணிடலாம் ஈஸியா அப்படின்னு தமிழக வெற்றி கழக ஒரு கணக்கு போட்டா அதெல்லாம் நடக்காதுப்பா, நடக்காது அப்படிங்கிறத என்னோட கருத்து. காரணம், தமிழக மக்களின் எழுச்சி முழுவதும் திரும்பி இருக்கிற ஒரே பார்வை தமிழக வெற்றி கழகத்தின் மீது தான் இருக்குது. அந்த ஒரு விஷயம் தான் நான் பேச வேண்டியதா இருக்குது. சோ இவ்வளவு விஷயத்தையும் ஒரே வீடியோல எப்படா முடிப்பேன்னா முடிச்சிடறேன் சீக்கிரம், ஒரு பத்து பதினோரு நிமிஷத்துல. ஓகே, சோ அதுக்கு முன்னாடி நம்ம எப்பயும் ரெக்வஸ்ட் பண்றது, மறக்காம நம்ம வீடியோ முழுசா பாக்குறீங்க, லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். அதே சமயத்துல சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணினா நாம போடுற வீடியோ நோட்டிபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விஷயத்துக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, நாங்களா வந்து உரத்த குரலோடு இப்படி கத்துவோம், ஆஹா ஊன்னு கத்துவோம், அவங்கெல்லாம் கத்துக்குட்டிகள். ஆமாப்பா, நாங்க கத்துக்குட்டிகள் தான். நீங்க வந்து உண்மையிலுமே பெரிய அரசியல்வாதி, பல கருத்துக்களை எடுத்து வச்சு உங்களை பார்த்து வளர்ந்தவங்க தான். ஆனா நீங்க கருத்தியல் ரீதியா ஒரு விஷயத்தை முரண்படும் போது அதை நாங்க எடுத்து வைக்கிற தப்பு இல்லையே. அப்படி என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க வந்து கேட்ட கேள்வியும் என்ன ஃபர்ஸ்ட் கேக்குறீங்க, பெரியார் அவர்களை பத்தி நீங்க அப்படியெல்லாம் பேசுறீங்களா, அது தப்பு அப்படின்னு சொல்றீங்கல்ல. சரி ரைட்டு, பெரியார் அவர்களை பத்தி நீங்க எனக்கு என்ன சொன்னீங்க? பெரியார் அவர்களை வந்து அணுகிறது வந்து கருத்தியல் ரீதியா அணுகணும் அப்படின்னு கேக்குறீங்க. கருத்தியல் ரீதியா அணுகணும், ஆஹ் மொழி வாரியாவோ இன வாரியாவோ பரப்பளவு வாரியாவோ, அதாவது என்னன்னா கன்னடமா இல்ல இந்த இந்த பக்கம் ஸ்டேட் அருகில் உள்ள மாநிலத்தை ஒட்டி நீங்க எதுவுமே அணுகக்கூடாது அப்படின்னு. கருத்தியல் ரீதியா அணுகணும்னா எப்படிங்க? உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும், நான் ஒண்ணு, நான் மனுஷன் தானே, நான் நீங்க மனுஷன், நீங்க ஒரு கருத்து எடுத்து வைக்கிறீங்க, ஏ பெரியார் இப்படிப்பட்டவரா, நான் பெரியாரை பத்தி ஒரு படிச்சிருக்கிறேன், அப்ப அவர் முரண்படும் போது நான் எடுத்து வைக்கணும்ல, கருத்தியல் உங்ககிட்ட தானே கேட்க முடியும், மரத்துக்கிட்டயோ விலங்குகிட்டயோ இல்ல ஒரு கல்லுக்கிட்டயோ போய் கேட்க முடியும். கருத்தியல் ரீதியா மோதணுமா? ஆனா மொழி வாரியார் கூட இன வாரியார் கூட தான், இது வாரியார் கூட தான். அதுக்கு அடுத்து ஒரு ஹைலைட்டா ஒரு கேள்வி கேட்கிறாரு பாருங்க, அங்கதான் ஹைலைட்டு. அதாவது எப்பங்க பெரியார் சொல்லியிருக்காரு, எப்படி தெலுங்கராவோ கன்னடராவோ அப்படின்னு ஸ்பெசிஃபை பண்ணி சொன்னாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறீங்க. அதுக்கு எங்கிட்ட என்ன பதில்னு பாத்தீங்கன்னா, நீங்க தெலுங்கர்னு சொல்லல கன்னடன்னு சொல்ல, ஒட்டு மொத்தமா கொண்டு வந்து ஒரே இடத்துல அடக்கிட்டீங்க திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல. அது போதுமே. திராவிட நாடு அப்படிங்கிறது என்னது? அருகில் உள்ள நம்ம மாநிலத்தை சேர்ந்த ஆரியர்களுக்கு எதிராக போராடக்கூடிய அத்தனை பேருமே திராவிடர்கள்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ஹிஸ்டரி கிரியேட் பண்ணிட்டீங்க. அப்படி இருக்கும்போது அந்த திராவிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள மைய புள்ளியில எத்தனை பேரையும் கொண்டாந்து அடைக்கணும்? நீங்க எதுக்கு சொல்லணும் நான் கன்னடங்களோ தெலுங்குலன்னு சொல்லணும்? கேள்வி வருதா இல்லையா? சோ இப்படிப்பட்டு நீங்க வந்து தெளிவா எடுத்து வைக்கும் போது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அதை தான் எடுத்து வைக்கிறாரு. என் நாடு, என்னோட தமிழ்நாடு, தமிழ்நாட்டுல தமிழ் பேசுற இனம், தமிழ் மக்கள், அவர்களுடைய இனம், அவர்களுடைய வாழ்க்கை முறை, இத்தனை பேர் மத்தியும் தான் நாங்க பேசுவோம். நீங்க திடீர்னு கொண்டாந்து திராவிடம் தான், திராவிட நாட்டு மக்கள் தான் அப்படின்னு பேசுனீங்கன்னா இதை நான் எப்படி எடுத்துக்கிறது? வேணா சொல்லுங்க. நான் ஒண்ணு சொல்றேங்க. இப்ப எப்படின்னா, தமிழ்ல இருந்து தான் மத்த லாங்குவேஜ் பிரிஞ்சு வந்தது, மத்த மொழிகள் எல்லாமே. அது வந்து கன்னடமா இருக்கட்டும், இங்க தெலுங்கா இருக்கட்டும், ரைட்டு. நீங்க என்ன சொல்லணும்? தமிழிலிருந்து பிரிந்ததுதான் மத்த மொழிகள், அது திராவிடம்னு ஏன் பேர் வைக்கிற? எப்படி திராவிடம் வைக்கிற? தமிழ் குடும்பம்னு வையி, கன்னடர்களையும் சரி இவங்களையும் சரி தமிழ் குடும்பம்னு சொல்லுங்க, ஹாப்பியா ஏத்துக்கிறோம். ஆனா திராவிடம்னு கொண்டு வராதா அப்படிங்கிறதா முரண்பட்டு நிக்கிறோம். அந்த விஷயத்தான் ஐயா தொல் திருமாவளவனும் மற்றவர்கள் எல்லாமே வைக்கிறாங்க. தமிழ் தம்பிகள் எல்லாமே, நாம் தமிழ் கட்சியோட தம்பிகள் எல்லாமே அதே கேள்விதான் வைக்கிறாங்க. இதுக்கு பதில் முடிஞ்சா நீங்க பாக்குறீங்க, பதில் சொல்லுங்க. சரி ரைட்டுங்க, இந்த ஒரு கோவம் முடிஞ்சு போச்சா? அடுத்தது பாத்தீங்கன்னா, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை அந்நியார் அவர்கள் வந்து எனக்கு ரொம்பவும் ஒரு வருத்தமா இருக்குதுங்க. நீங்க என்ன சொல்றீங்க? நம்ம தமிழக மக்கள் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? நீங்க வந்து ஒரு நிலைப்பாடு எடுப்பீங்க, ஓகே நான் வந்து ஜனவரி மாசத்துல அனௌன்ஸ் பண்றேன். நீங்க அதுக்கு முன்னாடியே என்ன சொன்னீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் நவம்பர் டிசம்பர்லயே நீங்க சொன்னீங்க, நாங்க அனௌன்ஸ் பண்ணிடுறோம், மாநாட்டுக்கு முன்னாடியே எங்களோட நிலைப்பாடு தெரிஞ்சிடும், யாரு கூட கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சரி ரைட்டுங்க, நீங்க சொல்ல முடியல, மாநாட்டிலேயாவது நீங்க அனௌன்ஸ் பண்ணிருக்கணும்ல, மாநாட்டிலையும் நீங்க அனௌன்ஸ் பண்ண முடியல. அப்போ நீங்க மாவட்ட செயலாளர்ல வந்து கன்சல்ட் பண்ணிட்டு அவங்கள டிஸ்கஸ் பண்ணிட்டு சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. இப்போ மாவட்ட செயலாளர் மீட்டிங் நடக்கிறது எத்தனை முறையும் மாவட்ட செயலாளர் நடத்திட்டீங்க, எங்களுக்கு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? தமிழக மக்கள் வந்து உங்களை சார்ந்த சரி சரிங்க. இப்போ எனக்கு விஜயகாந்த் ரொம்ப பிடிக்கும். ஐயா விஜயகாந்த் அவர்கள் வந்து ரொம்பவும் அந்த காலகட்டத்துல வந்து அவர் ஆரம்பிச்ச கட்சியில இருந்து அவர் வந்து எத்தனை விஷயங்கள் வந்து மாநாடு நடத்தி, சேலத்துல மாநாடு நடத்துல இருந்து அத்தனை மாநாட்டுகளையும் அவர் பேசின வார்த்தைகளையும் உண்மையிலுமே நான் பல முறை அவருக்கு வந்து போட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்து வழியா நான் சொல்லிக்கிறேன். ஆஹ் அவருடைய நலம் விரும்பிகளா விரும்பியா ஒருத்தனை நான் கேட்டுக்கிறேன். நீங்க இவ்வளவு விஷயத்தையெல்லாம் சொல்றீங்கல்ல, எங்களுக்கு ஏன் வெளிப்படைத்தன்மையோட இருக்க மாட்டேங்கிறீங்க? இதுதான் எங்களோட கேள்வி. அப்போ உள்ளுக்குள்ள என்னமோ நடக்குது இல்ல, அனைத்து அத்தனை கட்சிகளும் மோஸ்டா ஓபிஎஸ் அவர்களும் நீங்களும் தவிர மத்த அத்தனை பேருமே வந்து வெளிப்படையா நாங்க கூட்டணி அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அப்ப உங்களுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கறதுதான் பொதுமக்களின் சார்பா நமக்கு கேட்கிறோம். பொதுமக்கள் அத்தனை பேருமே கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ உங்களுடைய நம்பிக்கை தானே போகுது இல்ல, உங்களை ஃபாலோ பண்றீங்க பின்தொடர்ற அத்தனை பேருக்கும் ஒரு நம்பகத்தன்மை குறைஞ்சிக்கிட்டே வருதா இல்லையா? நீங்க வந்து எங்களை, அதாவது தமிழ்நாட்டு மக்களை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? நீங்க வந்து நீங்க ஒரு அஞ்சாறு பேர் இருக்கிறீங்க, அந்த அஞ்சாறு பேர் என்ன சொல்றீங்களோ அப்படியே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது தவறான செயல் இல்ல. தமிழ்நாட்டு மக்கள் உன்னிப்பா முன்ன இருந்த மாதிரி இழப்பா அரசியல் இல்ல. ஒவ்வொரு கையிலையும் போன் இருக்குது, அவங்களுக்கு டெய்லி வர்ற அப்டேட்டு, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், அது நிஜமோ பொய்யோ அவங்க ஆராய்ஞ்சு பார்த்து இது இந்த கட்சி இப்படி பண்ணுது, இந்த கட்சி அவங்க எல்லா கட்சியுமே சந்தேகத்தின் பார்வையில் தான் பாக்குறாங்க, எல்லா கட்சியுமே சந்தேகத்தின் பார்வையில் தான் பாக்குறாங்க. ஓகே, இந்த கட்சி இதுக்காக தான்டா வேலை செய்யுது, இந்த கட்சி ஏன்டா கூட்டணி இவ்வளவு அனௌன்ஸ் பண்ணாம இருக்குது, ஓ அதுக்கு பின்னாடி இவங்க இப்படி ஆஹ் ரைட்டு அப்படின்னு அவங்கள தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு தான் வராங்க. அதனால அவங்கள ஏமாத்த முடியாது அப்படிங்கிறதான் சொல்லிங்க. தயவு செஞ்சு ஆஹ் பொதுமக்களின் சார்பாக ஒரு ரெக்வஸ்ட் பண்றோம், கூட்டணி அனௌன்ஸ் பண்ணிருங்க தயவு செஞ்சு. உள்ள இருக்கிற விஷயங்கள் ஆயிரத்தெட்டு விஷயம் உங்ககிட்ட இருந்துட்டு போகுது. ஏன் நேர்மையா இருந்த ஐயா விஜயகாந்த் அவர்கள் இருக்கிற வரைக்கும் எவ்வளவு ஒரு கம்பீரமா இருந்த கட்சியை ஐயா இப்படி கொண்டு போய் பல பேரும் பல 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 வார்த்தைகளை போட்டு இந்த கட்சி இதுக்காக தான் நிக்குது, இந்த கட்சி இந்த விஷயத்துக்காக தான் வந்து பேலன்ஸ் இருக்கு, அங்கிருந்து அது வரணும், இங்கிருந்து இது வரணும், இல்ல இந்த ஷீட்டுக்கு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஏங்க கஷ்டப்பட்டு வளர்த்தின கட்சிங்க, வேணாம். ரைட்டு, இது ஒரு பக்கம் இருக்குதா. இன்னொரு பக்கம் ttv dhinakaran அவர்கள் வந்து கேட்ட கேள்விகள் என்கிட்ட ஒரு பதில் இருக்குங்க. அவர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? ஏங்க நீங்க வந்து ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு எங்க க- கூட்டணி பத்தி நீங்க கேள்வி கேக்குறீங்க, ஊழல் ஒழிக்கணும்னா எங்க தெரியுமா ஒழிக்கணும்? ஃபர்ஸ்ட் உங்க படம் ரிலீஸ் ஆகுது பாத்தீங்களா, யாரு தளபதி தளபதி விஜய் அவர்களோட படம் ரிலீஸ் ஆகுறப்போ பிளாக்ல டிக்கெட் விற்கிதான், அந்த ஊழல் ஒழிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ttv dhinakaran அவர்கள் கேட்கிறாரு. ஓகேங்க, உங்களுக்கு ஒரே ஒரு பதில். இந்த டிக்கெட் வாங்க நாமெல்லாம் போயிட்டு படத்தை வாங்குறதுக்கு படம் பார்க்கறதுக்கு டிக்கெட் வாங்குவோம் கரெக்டா? அந்த டிக்கெட்ல என்ன எழுதியிருக்கும்? டாக்ஸ் கட்டுறமா இல்லையா? அதுல எடுத்து பார்த்தோம்னா டாக்ஸ் இருக்கும். அந்த டாக்ஸ் கட்டுறான் அப்படிங்கிற முறையில ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். தியேட்டர்லயோ இல்ல அங்க ஒரு வன்முறையோ நடக்குது அப்படின்னா அங்க யாரு அதுக்கு வந்து ஃபுல் இன்சார்ஜ் எடுத்துக்குவா? தளபதி விஜயே எடுத்துக்குவாரு.
கிடையாது இல்ல, கவர்மெண்ட் மட்டும்தான் எடுத்துக்கணும். அதே மாதிரி பிளாக்ல டிக்கெட் விற்கும் போது இது தவறான செயல் அப்படின்னு அறிந்து யாருக்கு ஆக்ஷன் எடுக்கணும்? கவர்மெண்ட் எடுக்கணும். அந்த கவர்மெண்ட்டுக்கு இப்ப யாரு கையில் இருக்குது? திராவிட முன்னேற்ற கழகத்தின் கையில் இருக்குது. தளபதி விஜய் அவர்கள் கையில் இருக்குதா? இல்ல அவர் ஆட்சி கட்டில உட்கார்ந்து இருக்காரா? இல்ல அவர் வந்து ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்கிறாரா? ஏதாச்சும் ஒருன்னு சொல்லுங்க. அப்படிப்பட்ட விஷயத்துல அவர் இன்வால்வ் ஆகல. படம் நடிச்சாரு, படம் நடிச்சு ரிலீஸ் ஆயிடுச்சு. ப்ரொடியூசர் படம் நடிச்சுட்டு வெளியே போனோம்னா அவர் கான்ட்ராக்ட் ஓவர். அவர் வந்து படத்தை ரிலீஸ் பண்றது கம்பெனி யாரு, எந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி இருந்துச்சோ அவங்க தான் அதனோட இன்சார்ஜ். அவங்க வந்து இங்க பிளாக்ல டிக்கெட் விற்கிறதோ இல்ல அவங்க மேல ஏதாவது தப்பா இருந்தா ஆக்ஷன் எடுங்க. இது முழுக்க முழுக்க தமிழக அரசாங்கத்தினோட வேலையை தவிர ஒரு நடிகரை நீங்க போய் எப்படி கை காட்டுவீங்க? அதுக்கு அடுத்து ஒரு கேள்வி கேட்கறீங்க, ஆஹ் எம்ஜிஆர் அவர்களோட படத்தை போட்டுக்கிட்டு நீங்க எப்படி பேசலாம் அந்த கட்சியை பார்த்து அப்படி இப்படின்னு கேட்கறீங்க. எம்ஜிஆர் அவர்கள் ஒரே ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எம்ஜிஆர் அவர்கள் பொது தலைவர் தான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவன நிறுவனாலும் அவர் வந்து முதலமைச்சராக இருந்திருக்காரு பலமுறை. அப்படிப்பட்ட முதலமைச்சரை இன்று அளவும் அண்ணாதுரையை வந்து ரெண்டு பேருமே சொந்தம் கொண்டாடுறாங்க. யாரு? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சரி, திராவிட முன்னேற்ற கழகத்தையும் சரி. திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர் யார்? அண்ணாதுரை. அப்ப அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவங்க அண்ணாதுரை அண்ணாவோட போட்டோவையும் எம்ஜிஆரே யூஸ் பண்ணியிருக்காரு. அப்ப ஏன் சண்டை போடல? காரணம், அண்ணா அவர்கள் பொது தலைவரா இருக்கிறார். காமராசரை கொண்டாடுறோம். ஏன் அஞ்சலை அம்மால இருந்து காமராசர் இப்படி இருக்கிற எத்தனை தலைவர்கள், அம்பேத்கர், எல்லா பொது தலைவர்களையும் நமக்கு பொது தலைவராக தான் இருக்காங்க. பொது வாழ்க்கைக்கு வந்துட்டாலே அது பொது தலைவர், யாரு வேணாலும் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது யாரும் குற்றம் சொல்ல முடியாது. அந்த வகையில அவர் எடுத்து யூஸ் பண்ணா அவருடைய அவர் ஏற்கனவே சொன்னாரே, அவருடைய தேர்தல் அந்த அணுகுமுறை வந்து எனக்கு பிடிச்சிருக்குது, அதனால வந்து எம்ஜிஆர் எம்ஜிஆரோட போட்டோ போட்டிருக்கேன், அண்ணாவோட தேர்தல் அணுகுமுறையும் பிடிச்சிருக்கு, அதனால வந்து அவரோட போட்டோ போட்டிருக்குன்னு பல முறை எடுத்து சொன்னாரு. யார்? பாண்டிச்சேரியில கூட அவர் சொன்னாரு. இதை தாண்டி உங்களுக்கு என்ன விளக்கம் வேணும்? நீங்க இப்படி சொன்னது எப்படின்னு தெரியல. ஓகே, இவருக்கும் இவருக்கும் பதில் சொல்லியாச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதிகாரப்பூர்வமா எது வரலினாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அங்க தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில், எப்படி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அவங்க ஒரு டிவி நியூஸ் சேனல் வந்து ஆரம்பிக்கலாம்னு பிளான் பண்றாங்க. அதுக்கு அவங்க வந்து உங்களுக்கே தெரியும், ஜனநாயக படம் வந்து ரிலீஸ் ஆகாம சுத்திக்கிட்டு இருக்குது. அது வந்து இருபத்தி ஏழாம் தேதி வருதுங்கிறாங்க. அந்த இருபத்தி ஏழாம் தேதி என்ன தீர்ப்பு வருதோ, தீர்ப்பு வந்தோடனே சென்சார் போர்டு சும்மா இருக்குமா? சென்சார் போர்டு சுரண்டி விட்டாச்சு. அவங்க வந்து கோபத்துல கொப்பளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த ரிலீஸ் வர்றதுக்கு இவங்க ஹைகோர்ட்ல சென்னை சென்னை ஹைகோர்ட்ல வந்து ஒருவேளை நீங்க படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸ் சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு சொல்லிட்டா அவங்க வாக்கில் வாங்கிட்டு போயிருவாங்க. ஆனா சென்சார் போர்டு ஏற்கனவே அந்த கோபத்தின் உச்சியிலே இருக்கிறதுனால அந்த கண்டிப்பா விட மாட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க, அங்க பிரச்சனை எல்லாம் நடக்கும். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதையெல்லாம் தாண்டி இப்படி இப்படி இருக்கிற அவங்க கிட்ட போய் இந்த பிரச்சனையெல்லாம் எடுத்து சொன்னா அவங்க எப்படி யோசிப்பாங்க? சோ இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம வந்து பார்த்து பக்குவமா எடுத்து இந்த கட்டாயத்தில் இருக்கோம். அதனாலதான் நாம சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் இப்ப நம்மளுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸும் சரி, மற்ற விஜய் ஃபாலோ பண்றவங்க இல்ல நலம் விரும்பிகள் எல்லாருமே அவங்க இங்க வீடியோல சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பொதுப்படையா ஒரு சேனல் மாதிரி இருந்துச்சுன்னா, நியூஸ் சேனல் மாதிரி இருந்துச்சுன்னா நம்மளுடைய கருத்துக்களை எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு போய் ஈஸியா சேர்த்துற முடியும். டிவியில வந்துட்டா எல்லா சேனலுக்கும் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு ஒரு டிவி சேனல் வைக்கிறது வழக்கம், அவங்களோட துதிபாடுறதுக்காகவே இருந்துகிட்டு இருக்குது. இவர் வந்து துதிப்பாடுறாங்களோ இல்ல நல்லது செய்யறாங்களோ தெரியல. ஆனா தமிழக வெற்றி செலவு ஒரு டிவி நியூஸ் சேனல் வர்றதா ஒரு நியூஸ், அது வந்து இனிமேல் போய் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட போய் அப்ரூவல் வாங்குறதும் அவங்க உடனே தூக்கி கொடுக்கறதும் சாத்தியமற்றது. அதான் ஜனநாயகம் படத்தை அந்த கதையை சொன்னேன். அதனால வந்து உடனே அப்ரூவல் கொடுத்து இந்தாப்ப வச்சுக்கப்பா, நீ சேனல் ஆரம்பிச்சுக்க, எங்களுக்கு எதிராக பேசு, நீ உன் இஷ்டத்துக்கு சேனலை போடு, டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் வந்து மக்கள் அப்படியே தூங்க விடாம எலெக்ஷன் வர்ற வரைக்கும் நீ வாக்கில் பேசிக்கிட்டே இரு, உங்க கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு விட்டுருவாங்களா? நடக்காத காரியம். சோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில இவங்க என்ன பிளான் பண்றாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த ராஜ் டிவி அப்படின்னு ஒண்ணு இருக்கு, நமக்கு தெரியும். அது வந்து டிஆர்பி ரேட்டுங்க மற்றபடி அதெல்லாம் எனக்கு தெரியல. அந்த டிவியை விலை கொடுத்து வாங்குறதா இருக்கும். ஆல்ரெடி இருக்கிற ஒரு சேனலை விலை கொடுத்து வாங்கிட்டா அதை வந்து பேர் மாத்தி நாம வச்சுக்கலாம். இல்லை லோகோவை மாத்துறது, நம்ம சன் டிவிலே பாத்தீங்கன்னா கீழே வந்த லோகோ மேலே போயிருச்சு. அது மாதிரி ராஜ் டிவி அப்படிங்கிறது வந்து தளபதி டிவியாகவும் டிவிகே டிவியாகவும் வரப்போறதா ஒரு நியூஸ். இது அதிகாரப்பூர்வமா எனக்கு தெரியாது, ஆனா ஒரு காது வழியா வந்த செய்தி. ஸோ இப்படி ஒன்று நடந்தா நல்லதா தான் இருக்கும். ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்போ கேப்டன் டிவி வந்துச்சு, அதே போல தளபதி டிவி வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு. அப்படி வந்தால் அந்த டிவி தமிழக வெற்றி கழகத்திற்கு ஒரு மேலும் ஒரு பலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். மறக்காம இது வரைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா பல பேருக்கு சென்றடையும். சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணீங்கன்னா நாம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்க மொபைலுக்கு வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.